வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோர் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப விவசாயிகளை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதன்மையா கருதணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துக்கு தேவையான உணவை அவங்க தான் விளைவிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்கள தான் நம்ம முதன்மையா கருதணும். மற்றவரெல்லாம் அவங்களுக்கு அப்பாற்பட்டவங்க தான் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இப்படிப்பட்ட விவசாயம் நம்ம எல்லாத்துக்கும் சாப்பாடு வேணும் அப்படின்னா எங்கேயோ ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி அதை கொண்டு வந்து மார்க்கெட்ல சேர்த்து அந்த மார்க்கெட்டுக்கு போய் தான் நம்ம வாங்கிட்டு வர வேண்டியது இருக்கு. அப்படிப்பட்ட விவசாயிகளோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விவசாயிகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதர்கள் தான். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாதாரங்கள் நிறைய இருக்கு. அப்ப அவங்களுக்கும் செலவுகளுக்கு பணம் நிறைய தேவைப்படுற அந்த சூழ்நிலையில இவங்க விளைவிக்கக்கூடிய பயிர்களுக்கோ காய்கறிகளுக்கோ உணவுப் பொருட்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதற்கான சரியான விலை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெல் பயிர் போட்டிருக்காங்க. அந்த நெல் பயிரை விளைய வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்க எல்லா வேலையுமே செஞ்சு அதுக்கான உரம் முதற்கொண்டு எல்லாத்தையும் வாங்கி போட்டு அதை கடைசியில கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கிறப்ப அவங்களுக்கான விலை கிடைச்சாதான் அவங்களுக்கு என்ன தோணும், ஓகே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல விலை தான் கிடைச்சிருக்கு, இனி அடுத்தும் நம்ம விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க வருவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டுட்டு இருக்கிறதுனால இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் எல்லா விவசாயிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடியில இருந்தும் சரி, அதுக்கப்புறம் எப்பயுமே இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்தது. விவசாயிகளுக்கான பிரச்சனை என்பது இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் அதிகப்படியா பேச ஆரம்பிச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம். என்னடா ஒரு படத்தை போய் இதுக்கு ரெஃபரன்ஸா காட்டுறியடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையை தானே வெளிப்படையா சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப முருகதாஸ் அவர்கள் இயக்குன அந்த கத்தி திரைப்படத்துலதான் என்ன பண்றாங்க, விவசாயிகளோட பிரச்சனையை வந்து மெயினா பேசி மிகப்பெரிய அளவுல அது ஒரு பேசும் பொருளா ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க, விவசாயம் முக்கியம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விதம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளோட பிரச்சனையை வந்து பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. இப்பயும் இந்த விவசாயிகளோட நிலைமை என்பது மிக மிக மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்கு. வருங்காலத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்?
அப்ப ஒட்டுமொத்தமா எல்லா விவசாயிகளுமே இந்த விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு லாபத்தையுமே கொடுக்கறது இல்ல, நாம வந்து இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான விவசாயிகள் ஆல்ரெடி வேற வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களோட பூர்வீக தொழில் வந்து விவசாயம் தான் அப்படிங்கிறத மறந்துட்டே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேற வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. உதாரணத்துக்கு திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான விவசாய தொழிலாளர்கள் அங்கிருந்து விவசாயத்தை விட்டுட்டு இங்க வந்து பனியன் கம்பெனில வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிக்கிட்டே இருக்கு. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கான நம்ம சாப்பிட்றதுக்கான பொருளை வெளி மாநிலங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறதான் உண்மை. அப்ப போக போக ஒட்டுமொத்தம் விவசாயிகள் அத்தனை பேருமே வேற தொழிலுக்கு வந்துட்டாங்க. விவசாயம் பண்றதுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா முடியும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இந்த பொருள் எல்லாத்தையுமே இன்னொருத்தர்கிட்ட, இன்னொரு மாநிலம், இன்னொரு நாட்டுக்கிட்ட இருந்து தான் நம்ம வாங்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வைக்கிற அந்த விலைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அவங்க என்ன விலை வச்சாலும் அதை நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப ரொம்பவே சிரமத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள காப்பாற்றும் விதம், அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாம அவங்களோட விவசாயம் பண்ணக்கூடிய அந்த பொருளுக்கான நியாயமான விலை கிடைக்கிற மாதிரி அரசாங்கம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த கோரிக்கையை தான் முன் வைக்கிறோம். ஒருவேளை விவசாயிகள் எல்லாருமே விவசாயத்தை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த விவசாயத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம் எடுத்து ரொம்ப அருமையா நடத்துவாங்க. வித்தியாச வித்தியாசமான டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி மிக பரந்த அளவுல விவசாயத்தை ரொம்ப சூப்பரா நடத்தி அதுல அவங்க கோடிக்கணக்கான லாபம் பார்ப்பாங்க அப்படிங்கறதான் உண்மை. அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள்லாம் வெளியேறிட்டா கூட இந்த விவசாயம் என்பது நடக்கும். ஆனா ஒரு தனியார் நிறுவனம் தான் அதை எடுத்து நடத்தும் அப்படிங்கிறப்ப அவங்களால அதை கோடிக்கணக்கான லாபம் சம்பாதிக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஐடியா நிறைய அவங்க யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான மார்க்கெட்டிங் ஐடியாலாம் பண்ணி அவங்க அந்த விவசாயத்தை வந்து பாத்தீங்கன்னா பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பண்ணாலும் அப்படிப்பட்ட தனியார் முதலாளிகள், பெரும் முதலாளிகள் பண்றப்ப அவங்க லாப நோக்கத்தோட தான் அதை பண்ணுவாங்க. அப்படி லாப நோக்கத்தோட பண்ணாங்க அப்படின்னா இன்னைக்கு அரிசி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா விற்கிது அப்படின்னா அன்னைக்கு ஐயாயிரம் ரூபா விற்கும். நம்ம எல்லாரும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் அப்படிங்கறதான் உண்மை.
அப்ப இப்பயே இப்ப இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களோ இல்ல அந்த விவசாயிகள் விவசாயத்தை விட்டு போகாம இருக்கிறதுக்கான முடிவுகளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து எதிர்காலத்துல இந்த மாதிரியான சிரமம் இல்லாம நம்ம வாழ்றதுக்கான வழி இருக்கும் அப்படிங்கறத எனக்கு தோணுது. அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் இந்த விவசாயத்தை எடுத்து நடத்தினா எந்த அளவுக்கு தீவிரமா நடத்தும், லாபத்தோ நோக்கத்தோட நடத்துமோ அந்த மாதிரி நம்ம அரசாங்கமும் என்ன பண்ணணும், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படையாத வகையில ஒட்டுமொத்தமா அந்த விவசாயத்தை மேல கொண்டு வர்றதுக்கான ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. அப்படி இல்லை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும் அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி எங்கேயோ ஒரு இடத்துல தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா செயற்கை விவசாயம், அந்த விதைகள், அங்க அந்த பூச்சி மருந்துகள் அப்படின்னு சொல்லி நிறைய தொளிச்சு என்ன பண்றாங்க, அந்த பொருளோட தரமே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விதமான விஷயங்கள் இந்த விவசாயத்துல இருக்கு. இப்படி இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளை காப்பாற்றும் விதமா அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தனியார் பெரும் முதலாளி வந்து அதை நடத்தி அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம கொள்முதல் பண்றதுக்கு அரசாங்கமே ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு முடிவு பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருக்கேன். நன்றி.